ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைய பதிவோடு நம்ம பார்க்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதல் அமாவாசையாக வரக்கூடிய தை அமாவாசையை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு அப்புறமா என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதல் அமாவாசை வரக்கூடிய ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை என்று வந்திருக்கு. ஆனால் திதி ஆரம்பமாகக்கூடிய சரியான நேரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு மணி பத்து நிமிடத்திற்கே வந்து திதி ஆரம்பமாகுது. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரைக்குமே அமாவாசை திதி தான் வந்து காணப்படுது. ஸோ இந்த நாள் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் வந்து இணைந்து வந்திருக்கு. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் புதன்கிழமை அப்படிங்கிறதுனால காலையில் ஏழரையிலிருந்து ஒன்பது மணி வரையிலான நேரம் யமகண்டமாகவும், பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையில் இருக்கக்கூடிய நேரம் ராகு காலமாகவும் இருக்குது. ஸோ இந்த நேரங்களை தவிர்த்துட்டு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். பொதுவாக தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உச்சி காலத்துக்கு முன்னாடியே கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நியதியும் கூட. அமாவாசை எப்போ வருது, என்ன நாளில் வருது அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. மேலும் அமாவாசையை பற்றி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக அமாவாசை அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய நாள். அமாவாசையில் மற்ற அமாவாசைகளை காட்டிலும் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசையெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசைகள். ஸோ மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைகளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்ய தவறினாலுமே கூட இந்த அமாவாசையில் செய்தாலே அதற்குரிய பலன்களை எல்லாம் அடைய முடியும். தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதமாக வரக்கூடிய இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிக மிக முக்கியமானதாக வந்து பார்க்கப்படுது. ஏன்னா முன்னோர்களுடைய ஆசிகளை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற அமாவாசை அப்படின்னு இந்த அமாவாசையை தான் சொல்லுவாங்க. கண்டிப்பாக தாய் தந்தையரை இழந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மகன்களும் செய்யக்கூடிய கடமைகளை வந்து செய்ய தவறாதீங்க. ஏன்னா அது உங்களை மட்டும் சிறப்பாக வாழ வைக்கிறது கிடையாது, உங்களுடைய சந்ததியினரும் வந்து சேர்த்து சிறப்பாக வாழ வைக்கும். அதாவது நமக்கு இருக்கக்கூடிய பித்ருதோஷத்தை நீக்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி எல்லாமே கிடைப்பதற்கு வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு நாள் அப்படின்னா அது தை அமாவாசை தாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அமாவாசைகளில் ஏன் இப்படியெல்லாம் நம்ம வழிபாடுகள் செய்யணும், என்ன காரணத்திற்காக செய்யணும் அப்படின்ற ஒரு சந்தேகமானது இருக்கும். அதிலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து சாமி கும்பிட்றாங்க, எல்லாருமே இந்த திதியில் வந்து முன்னோர்களை வழிபாடு செய்கிறாங்க, அதனால் நாமளும் வந்து செய்யணும் நம்மளுடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்காக அப்படின்ற ஒரு காரணத்துக்காக செய்கிறாங்களே தவிர அதற்கான முழுமையான காரணங்கள் வந்து யாருக்குமே வந்து தெரியறது கிடையாது.
ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஒவ்வொருத்தருமே முன்னோர்களை வழிபாட்டை வந்து தவறாமல் வந்து செய்யணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டாயமான ஒரு விஷயமும் கூட. இப்போ வாங்க, ஏன் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒருவர் இறந்த அப்புறமா அவங்களுடைய ஆன்மா பார்த்தீங்கன்னா உடல்ல இருந்து பிரிஞ்சு பரலோக பயணத்தை வந்து ஆரம்பிக்குது. ஸோ அப்படி அவங்க பயணத்தில் இருக்கும் பொழுது அவங்க போகக்கூடிய அந்த ஆன்மா முதல்ல முன்னோர்களுடைய உலகம்னு சொல்லக்கூடிய பித்ருலோகத்தை தான் வந்து அடையுமா. அங்கே அவங்களுடைய கர்மாவுக்கு ஏற்ப அடுத்த ஒரு பிறவியை எடுக்கிற வரைக்குமே பித்ருலோகத்திலே வந்து தங்கி இருக்காங்க. ஸோ பித்ருலோகத்தில் தங்கியிருக்கும் பொழுது அந்த ஆன்மாக்களுக்கு பசி தாகம் எல்லாமே வந்து ஏற்படும். ஆனால் உடல் இருந்தால் மட்டும்தான் அதையெல்லாம் வந்து எடுத்துக்க முடியும் இல்லையா? அப்படிப்பட்ட உடல் இல்லாத நிலையில் இருக்கக்கூடிய அவங்களால எதையுமே வந்து சாப்பிட முடியாதாம். இதனால் அவங்க பசி தாகத்தை எல்லாம் அடக்குவதற்காக, தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக அவங்க முந்தைய வாழ்விடமாக இருக்கக்கூடிய பூமிக்கு தான் வந்து வராங்க. ஸோ இங்கு அவங்களுடைய சந்ததிகள் முறையாக மந்திரங்கள் உச்சரித்து சடங்குகள் செய்து எள்ளும் தண்ணீரும் இறைப்பதன் மூலமாக அவங்களுடைய பசி தாகம் எல்லாமே வந்து தீர்ந்து போகுது. ஸோ இப்படி அவங்களுடைய பசி தாகம் எல்லாம் நீங்கி திருப்தி அடையறதுக்கு அப்புறமா மனம் மகிழ்ந்து அவங்களுடைய சந்ததிகளை வந்து அந்த ஆத்மா வாழ்த்திட்டு வந்து போகிறாங்க. ஸோ இதற்காக தான் கண்டிப்பாக அமாவாசைகளை நம்ம வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக அமாவாசை திதியில் மூன்று விதங்களில் முன்னோர்களை வந்து வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தர்ப்பணம் கொடுப்பாங்க, ஒரு சிலர் திலஹோமம் பண்ணுவாங்க, பிண்ட தர்ப்பணம் செய்வாங்க. இது எல்லாமே இறந்த பொழுது செய்யப்படக்கூடிய மகா சிரத்த சிரமங்களை போல ரொம்ப ரொம்ப புனிதமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இறந்த பிறகு செய்யக்கூடிய கடமைகளை வந்து எல்லாம் வந்து சரியாக செய்யணும், அங்கு நடக்கக்கூடிய சடங்குகளில் எந்த விதமான தவறுகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய புனித தலங்களில் இவற்றையெல்லாம் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குறிப்பாக காசி, ராமேஸ்வரம், ஹரித்வார் இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிறைய பேர் கூடி அவங்களுடைய முன்னோர்களுக்காக தர்ப்பணம் வந்து செய்வாங்க. மேலும் இந்த தினத்தில் முன்னோர்களுடைய பெயரில் நீங்கள் தான தர்மங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலும் அவங்களுடைய ஆத்மா வந்து மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு நிறைய ஆசைகளை வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த பதிவில் அமாவாசையை பற்றின நிறைய விஷயங்களையும் ஏன் ஒரு ஆன்மாவுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதுக்கப்புறமாவது உங்களுடைய வீட்டில் யாருக்கெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்யாமல் இருக்கீங்க, தர்ப்பணம் கொடுக்காம இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் பார்த்து கண்டிப்பாக வந்து செய்யுங்க. ஏன்னா அது மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு வந்து வழிவகுக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு செய்வது சிறப்பான ஒரு பலன் கொடுக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் தடைகள் வந்தாலும், எவ்வளவு பெரிய பாதிப்புகள் உங்களை நெருங்கினாலுமே கூட அது உங்களை ஒன்றுமே செய்ய விடாமல் ஆக்கக்கூடிய நிலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது குலதெய்வத்தால் மட்டும்தான் முடியும். அதனால் இன்றைய தினத்தில் குலதெய்வத்திற்கு போவதற்கு முயற்சி செய்யுங்க. மேலும் வீடியோ பார்க்கக்கூடிய நேயர்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ வாங்க என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் சிம்மராசி என்பவர்களுக்கு வந்து அமாவாசைக்கு அப்புறம் கிடைக்க போகுது அப்படின்றதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். இந்த அமாவாசைக்கு அப்புறமா சிம்மராசி நேயர்களுக்கு ஆறாவது இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை எல்லாம் அனுபவிக்க போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
அதாவது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு மகிழ்ச்சி, உற்சாகம் எல்லாமே வந்து இனி கிடைக்க ஆரம்பிக்குங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமைகள் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் வெளிவட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப உதவியாக இருப்பாங்க. ஸோ அவங்களால உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளுமே வந்து ஏற்படாது. அதிலும் பார்த்தீங்கன்னா சிம்மராசி என்பவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அந்யோன்யமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ பிரச்சனைகள் எல்லாம் தீர்வுக்கு வரக்கூடிய காலகட்டங்களானது வந்துருச்சுன்னு சொல்லலாம். திருமணம், வளைகாப்பு இது போன்ற சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய வீட்டில் வந்து நடக்கலாம். இதன் மூலமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளானது உங்களுக்கு ஏற்படும். ஒருவேளை இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாட்களில் உங்களுக்கு அதற்குரிய பாக்கியமானது கிடைக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த தை மாதம் ஆரம்பித்து முதல் பாதியில் இதுக்கெல்லாம் கிடைக்கல அப்படின்னாலுமே கூட பிற்பாதி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். உறவினர்களுடைய வகையிலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்பட தான் செய்யும். இருந்தாலுமே கூட அதையெல்லாம் எப்படி பொறுமையோடு நீங்கள் வந்து சந்திக்க போகிறீங்க, எதிர்கொள்ள போகிறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்பவே முக்கியமான ஒன்று. மேலும் இந்த நாட்களில் புதிய ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்கி மகிழ்ச்சியும் அடைவீங்க. குடும்பத்தோட வெளிவட்டங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. விருந்து விசேஷங்கள் எல்லாம் நிறைய வந்து கலந்துப்பீங்க. ஸோ மாதத்தினுடைய பிற்பாதி பார்த்தீங்கன்னா சகோதரர்களால் பிரச்சனைகளானது ஏற்படலாம். அது மட்டும் இல்லைங்க, கடன் தொல்லைகளும் உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ இந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக இந்த நாட்களில் தாயினுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் வேணும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு போய் வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கண்டிப்பாக இந்த டைமில் புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதற்குரிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய பட்சத்தில் மிஸ் பண்ணாமல் வந்து போயிட்டு வந்துடுங்க. குடும்ப பெரியவர்களுடைய அறிவுரைப்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்கும். அலுவலகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா பணி செய்யக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். ஸோ நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சலுகைகள், இது வரைக்கும் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் மேலதிகாரிகளுடைய அன்பு, ஆதரவு இது எல்லாமே உங்களை வந்து இன்னுமே மென்மேலும் வந்து உற்சாகப்படுத்த ஆரம்பிக்கும். தொழில் செய்யக்கூடியவர்கள், வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க எதிர்பார்த்த லாபத்தை கண்டிப்பாக வந்து அடைவீங்க. இது மட்டும் இல்லாமல் எதிரிகளால் நிறைய பிரச்சனைகளானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கோங்க. புதுசாக நிறைய முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு வெற்றிகளானது ஏற்படும். குறிப்பாக வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்ற எண்ணம் இருக்குது அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் அதற்குரிய முயற்சிகள் எல்லாம் எடுத்துக்கோங்க.
மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்களுக்கிடையே மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து அதிகமாகும். கணவருடைய அன்பு ஆதரவு இந்த டைம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை பணிக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கீங்கன்னா அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளை எல்லாம் நீங்கள் ஏற்பீங்க. இருந்தாலுமே கூட நாட்கள் அனைத்தும் இனிமையாக இருக்கணும், எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ கண்டிப்பாக அந்த நேரத்தில் முருகனையும் துர்க்கை அம்மனையும் போய் வழிபாடு செய்யுங்க. அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் கந்தசஷ்டியை பாராயணம் செய்கிறதும் ஞாயிற்றுக்கிழமைகளை துர்க்கைக்கு அர்ச்சனை செய்கிறதும் சிறப்பான பலன்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த எளிமையான பரிகாரத்தையும் இந்த காலகட்டங்களில் செய்து பயன்பெறுங்க. தை அமாவாசையை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த அமாவாசைக்கு அப்புறமா என்ன மாற்றங்களை எல்லாம் சிம்மராசி என்பர்கள் நீங்கள் சந்திக்க போறீங்க அப்படின்றத பற்றியும் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடவே இந்த நாட்கள் இனிமையாக இருக்க செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் பார்த்துருப்பீங்க. ஸோ வீடியோ இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை தவறாமல் எங்களோட வந்து பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்க.